ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது செவ்வாய்க்கிழமை ஈவினிங் ஒரு அஞ்சரைக்கெல்லாம் வந்து டின்னர் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி டின்னர் என்னென்னா சப்பாத்தியும் பேபிகார்ன் மசாலான்னு தான் செய்ய போகிறேன். இது ஒரு கிரேவி மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஆனியன், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து வதக்கறக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே சேர்த்திட்டு நம்ம கட் பண்ணி வச்ச ஆனியன், பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூட கிரேவி வந்து நல்லா திக்காக வரணும் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டுக்காகவும் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு பாதாம், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு முந்திரியும் வந்து சேர்த்து அரைக்கிறப்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அரைக்கிறப்ப நம்ம முந்திரி பாதாமும் சேர்த்தா போதும். அதுக்கப்புறமா இந்த பேபிகார்ன் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்து எப்பவும் போல் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு மசாலாவையும் வந்து அரைச்சி வச்சுட்டு பெரியவன் வந்து கிளாஸ் போயிருக்கான், போய் கூட்டிகிட்டு வரணும். ஸோ அதுக்காக வந்து கிளம்பிட்டோம். இந்த கடாய் பார்த்தோன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஆஃபரில் போட்டிருந்தாங்கன்னு ஒரு டைம் வாங்கினேன். வாங்கியே கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் ஆகுது. அதனால தான் ஃபுல்லாக வந்து சைட்லாம் கறி பிடிச்சி அப்படியே இருக்குது. அதை ரொட்டீனாக யூஸ் பண்ண பண்ண இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கம்மியாக செய்கிறப்போல்லாம் அதாவது ஏதாவது கொஞ்சமாக வந்து வதக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறமா பேபிகார்னையும் நல்லா வந்து ஆயில் போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வந்து வதக்கிட்டு அது பச்சை வாசனையெல்லாம் போயிடும். ஸோ அதுக்காக நல்லா வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டேன் பெரியவனை கூட்டிகிட்டு வரக்காக. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா தான் ஒரு ஆறரைக்கு தான் வந்து கிரேவி செய்ய ஆரம்பித்தேன். குக்கர் வந்து வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு மட்டும் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் உள்ளே கலந்துட்டு அது நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுடலாம். அது கூடயே வந்து நம்ம மசாலா பவுடர் எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறமா வரமிளகாத்தூள், கரம் மசாலா, கறி மசாலா பொடி, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கொத்தமல்லி பொடி எல்லாமே சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். அப்புறமா வந்து லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். அது வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இருக்கிற பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு கையோடு அப்பப்போ வாஷ் பண்ணிட்டோம்னா தான் பிரச்சனை இல்லை. எல்லா வேலையும் முடிஞ்சதே கிச்சன் க்ளோஸ் பண்ணிட்டு தூங்க போயிடலாம். அதுக்கப்புறமா சப்பாத்தியும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன் ஒரு சைடு. அப்புறமா குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும், பேபிகார்ன் வந்து நல்லாவே வெந்துடும். சப்பாத்தியும் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. நாங்கள் எப்போவுமே வந்து ஈவினிங் வந்து சீக்கிரமாகவே எல்லா வேலையும் முடிச்சிருவேன். ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்து சாப்பிட உட்காந்துருவோம். ஹஸ்பண்ட் வரக்கு லேட் ஆகும். ஒரு தனியாக ஹாட் பேக் போட்டு எடுத்து வச்சுருவேன். ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேலே வந்து பொறுமையாக சாப்பிட்டுக்குவார். அதுக்கப்புறமா எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கையோடு வந்து எல்லாமே நீட்டாக கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சோம்னா அப்படி அப்படியே போட்டுட்டு தூங்கிட்டோம்னா காலையில் எழுந்திரிக்கிறப்போ நமக்கு செம்ம இரிட்டேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நல்லா வந்து நல்லா வெந்து கிரேவி செம்ம டேஸ்ட்டோட நல்லா ஒரு மணத்தோடு சூப்பராக இருந்துச்சு. அது கூடயே நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வேணும், நல்லா ரிச்சாக வேணும் அப்படின்னா அது கூட பட்டர் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து நெய் வந்து ஒரு கால் ஸ்பூன் மட்டும் சேர்க்குறேன். கிரேவி நெய் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருந்தோன்னா அது கொஞ்சம் நல்லா திக்காயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கடைசியாக கூட ஒரு டைம் வந்து கொத்தமல்லி இலை வந்து தூவிக்கலாம். ஒரு ஏழு மணிக்கெல்லாம் எப்போவுமே நாங்கள் சாப்பிட உட்காந்துருவோம். அன்றைக்கி சாப்பிட்றப்போ மணி ஏழு ஆயிடுச்சு. ஏழு டு ஏழரை தான் எங்கள் டின்னர் டைம். சீக்கிரம் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு எட்டரைக்கெல்லாமே வந்து தூங்க போயிடுவோம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல டிஃப்ரென்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தூங்க போயிட்டோம். இது அடுத்த நாள் காலையில் புதன்கிழமை காலையில் வந்து என்னோடய பிளாக் டீ வந்து குடிச்சிட்டு, அதாவது தண்ணியும் வெறும் தூள் மட்டும் போட்டு குடிச்சிட்டு ஒரு அஞ்சரைக்கே வந்து நான் இது ஊற வச்சுருந்தேன். rice puttu செய்கிறக்காக, arisi puttu செய்கிறக்காக அரிசி ஒரு டம்ளர் போட்டு கொஞ்சமாக ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா தண்ணி இல்லாமல் ஸ்டெயின் பண்ணிக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி இட்லி தட்டில் அப்படியே தூவி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். எப்பவும் போல் அந்த இட்லி தோசை அதையே செஞ்சிட்ருக்கிறதுக்கு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து இப்படி செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சேன். சின்னவனுக்கும் அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. பெரியவன் வந்து அவனுக்கு டொமேட்டோ ரைஸ் தான் கேட்டிருந்தான். ஸோ அவனுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் தான் இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். அந்த அன்னைக்கு எப்போ சாப்பிட்றதுக்கு நைன் தேர்ட்டி ஆச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றக்கே. நல்லா பாருங்கள் வெந்திருக்கு, நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் கையில் தொடுறப்பவே. அரிசி வேகிறது என்ன சீக்கிரம் வெந்துடும் இல்லையா, அது அரைச்சி தானே போட்டிருக்கோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் கூட நல்லா பொடிச்சு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து துருவுன தேங்காய் துருவலும் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நான் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து அம்மா வந்து ஈவினிங்க்கு வந்து ஒரு ஒரு சில டைம் வந்து ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் அப்பா வந்து எப்போவுமே கடையிலேருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி தர மாட்டார், எப்போவுமே நான் சாப்பிட்டதில்ல. அம்மாவுக்கும் பாவம் வேலை வந்து நிறையா இருக்கும், அதனால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வீட்டில் இருக்கிறதையே வச்சு அந்த அரிசியை ஊற வச்சுட்டு ஊற போட்டுட்டு எடுத்து அரைச்சி இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அப்போல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து எங்களோட ஸ்நாக்ஸே. இது பசங்களுக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், அல்லது டிஃபன் பாக்ஸ்க்கும் வந்து போட்டு கொடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பவும் போல் நம்ம க்ளீனிங் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி இருக்கிற பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வீடெல்லாம் வந்து கூட்டியாச்சு. ரெகுலராக கூட்டுறதுனாலேயே வந்து அதிகமாக டஸ்ட் இருக்காது.
ஓரளவு கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி மாப் பண்ணலை, ஏன்னா வீடு க்ளீனாக தான் இருக்குது. அதனால் கிச்சனில் மட்டும் கொஞ்சம் திட்டு திட்டாக வட வடன்னு பிடிச்சிருந்து தண்ணியெல்லாம் சிந்திருந்தாங்க பசங்க. ஸோ அதை மட்டும் மாப் ஸ்டிக் வச்சு பண்ணாமல் இந்த மாதிரி, ஏன்னா ஏரியா வந்து கிச்சன் ஏரியா மட்டும்தானே, அதனால் சரி நம்மளே வந்து குனிஞ்சு கையிலேயே வந்து அந்த வைப்ஸ் வச்சு தொடச்சி விட்டுட்டேன். இந்த ஸ்பாஞ்ச் வைப்ஸ் வச்சு நானே தொடச்சி விட்டுட்டேன். இந்த மாதிரி பண்ணுறப்ப நமக்கும் ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். கீழே குனிஞ்சு நல்லா குமிஞ்சு நல்லா தொடச்சிக்கிறப்போ நல்லா வந்து மூச்சு வாங்குது. இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கும் ஒரு சின்ன எக்ஸசைஸ் மாதிரி, ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம், அதுக்காக இந்த மாதிரி அப்பப்போ வந்து பண்ணுவேன். கொஞ்சமாக ஏரியா க்ளீன் பண்ணணுன்னா நானே கையிலேயே வந்து ஸ்பாஞ்ச் வச்சு பண்ண ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு மணிக்கெலாம் வந்து லஞ்ச் சாப்பிட ஆரம்பித்தோம். இன்றைக்கி லஞ்ச் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, அது என்னது புடலங்காய் பொரியலும் அதுக்கப்புறமா தயிர் வந்து தாளிச்சிருந்தேன். இந்த ரெண்டுக்கும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். தயிர் தாளித்தது வந்து தோசைக்கு தொட்டுக்கிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து எப்பவும் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு எல்லாம் தாளிச்சிட்டு வரமிளகாயோ இல்லை பச்சை மிளகாயோ சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கணும். அதே மாதிரி பெப்பரும் ஜீரகமும் ரெண்டையும் தட்டிட்டு அதுவும் வந்து தாளிக்கிறப்ப சேர்த்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா தயிரில் கொட்டி நல்லா கையில் வச்சு புழிஞ்சு விடுங்க நல்லா. அப்போ அந்த மிளகாயில் இருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா வந்து அந்த காரம் எல்லாம் இறங்கியிருக்கும், சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்கும். ஸோ சாப்பிடுக்கு அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து பையனுக்கு தோசையும் தயிர் குழம்போட வச்சு கொடுத்துட்டேன் பெரியவனுக்கும். Thank you friends.